அப்ப அந்த பரக்கத்துலாம் நம்மளுக்கு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு கண்மணி நாயகம் சொல்லி கொடுத்த அமல்கள்ல சில விஷயங்களை நம்ம பார்ப்போம். பரக்கத்துண்டா எப்படிப்பட்டதுன்னா, நிறைய இருப்பதுல பரக்கத்து கிடையாது, குறைவாக இருப்பதுல வைத்துதான் நிறைவை காணுவதுக்கு பேரு தான் பரக்கத்து. அப்படிப்பட்ட அந்த பரக்கத்துல முதல் பரக்கத்து கிடைக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, பெரியவர்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுப்பதால் அல்லாஹ் பரக்கத்தை தருகிறான். பெரியவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடியவர்களாக நம்மளுடைய தலைமுறைகளை மாற்றணும். இப்ப இங்க இருப்பவர்கள்லாம் ஓரளவு நம்ம பெரியவங்க தான், ஓரளவு. அப்ப அதை நம்ம என்ன செய்யணும்? நம்ம வரமுள்ள வர சந்ததிகளை, நம்மளுடைய சின்ன சீரார்களை பெரியவங்கள்ட்ட எப்படி பேசணும், அவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கிறணும், அவங்கள்ட்ட எப்படி அவங்க அவங்களுக்கு கண்ணியம் கொடுக்கணும், அவங்கள்ட்ட இல்மு இருக்கா இல்மு இல்லையா, அதை பத்தி நம்மளுக்கு இது இல்லை. ஒரு நாளைக்கு முந்தி பிறந்திருந்தாலும் அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? கொடுக்கக்கூடிய மரியாதையை கொடுக்கணுங்கிறத கொடுப்பதுனால நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னா பரக்கத்து கிடைக்குதுங்கிறாங்க. சுபஹானல்லாஹ், மரியாதை கொடுப்பதுக்கு பரக்கத்து கிடைக்குதா அப்படின்னா இதுக்கு ஒரு வரலாறு என்னன்னா, நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயதுல சிறியவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலாவை விட. இப்ப அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா கிட்ட போய் ஒருத்தர் கேட்கிறாங்க, நீங்க ரெண்டு பேரும் உறவு தானே, நீங்க பெரியவங்களா? அவங்க நினைச்சு கேட்கிறாங்க, வயசை சொல்லி நினைச்சு கேட்கிறாங்க, நீங்க பெரியவங்களா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரியவங்களான்னு. அதுக்கு ரசூல் ச அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, அவங்க சொன்னா நான் தான் பெரியவன் சொல்லிடலாம் அவங்க. ஆனா அவங்க எப்படி சொல்றாங்க தெரியுமா? வயதில் நான் மூத்தவன், மற்ற விஷயத்துல எல்லாத்துலயும் அவங்க தான் பெரியவங்க. சுபஹானல்லாஹ், அந்த சொன்ன வார்த்தைகளை பாருங்களேன். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மூத்தவங்க கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியம் கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த நம்ம அவங்களுடைய உம்மத்தாக இருக்கக்கூடிய நாமளும் இன்ஷா அல்லாஹ் இந்த சுன்னத்துகளை பேணி பரக்கத்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. அடுத்த ஒரு வரலாறு வரி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வரலாறு நீங்க எல்லாரும் கேட்ட விஷயம்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு முறை பால் வருது. அபு உபைதா ரலியல்லாஹு தஆலான்னு பல முறை பல சம்பவங்கள் வே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலான்னு வரும், சம்பவங்கள் வேற இருக்கும். இதுல அபு உபைதா ரலியல்லாஹு தஆலாவுடைய நேரத்துல அவங்க வந்து வலது பக்கமா அமர்ந்திருக்காங்க, இடது பக்கம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா தான் அமர்ந்திருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஒரு பொருள் வந்துச்சுன்னா தான் மட்டும் வச்சுக்கிற மாட்டாங்க, வர்ற ஹதியாவை எல்லாருக்கும் கொடுத்து மகிழ்வாங்க. அந்த அடிப்படையில் என்ன செய்யறாங்க, அந்த பால் வந்திருக்கு. அந்த பாலை ஒரு சிட்டு குடிச்சு குடிச்சிட்டு கேட்குறாங்க. அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா கேட்குறாங்க, சின்ன பையன், அதனால நான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா கொடுக்கவான்னு கேட்குறாங்க. பர்மிஷன் கேட்குறாங்க. கேட்காம கொடுத்துட்டா யாரும் ஒன்றும் பண்ண போறதில்ல. அந்த வயது முதி முதியவர்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணுங்கிறத, எந்த விஷயத்தை கொடுக்கணும், எந்த தன்னுடைய உரிமையை எப்படி காப்பாற்றணுங்கிறதுக்கு இந்த சம்பவம் நம்மளுக்கு போதுமானது. இப்ப அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, எனக்கு கிடைக்கக்கூடிய இந்த சான்ஸை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்ட்டார். ஏன்னா வலது பக்கம் இருக்காங்க, ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு தான் வரும் அந்த பால். அப்படிங்கும்போது எனக்கு அந்த உரிமையை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். இப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் எத்தனையோ முறை உங்க வலது பக்கம் இருந்துட்டேன், யார சொல்லல, பிள்ளைக்கு கொடுங்கன்ட்டாங்க. சுபஹானல்லாஹ். அந்த நேசம் இன்னைக்கு மட்டும் இல்லை, கியாமத்து நாள் வரைக்கும் நமக்கு பேச வைக்கும். இன்னைக்கு நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்புகளை நம்ம சொல்லி கொடுக்குறோமா, பெரியவர்களை பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது அப்படிங்கிறத சொல்லி கொடுக்குறோமா அப்படிங்கிறத நம்ம ஒரு கண நேரம் சிந்தித்து பார்த்து நான் இருந்துட்டோம்டா நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் பரக்கத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவனாக இருக்கான். இந்த விஷயத்துக்கும் பரக்கத்துக்கும் என்ன இருக்கு நினைக்கலாம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா ஈமான்ல முந்தியவர்கள். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட இருபத்தி மூணு வருடங்கள் இணை பிரியாத பயணம் செஞ்சவங்க. அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா சின்ன பையன். அவங்கள்ட்ட அந்த அந்த பெரியவங்க விட்டு கொடுத்தாங்க, சின்னவங்க என்ன செஞ்சாங்க, எனக்குள்ள உரிமையை நான் விட மாட்டேன்டாங்க. எப்படிப்பட்ட பாக்கியம் அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலாவுக்கு பரக்கத்துல அல்லாஹ் கொடுத்தாண்டா, அவங்களுடைய தேவைகிட்ட தேவையை அல்லாட்ட கேட்பாங்களா, நிறைவேறிடுமா. சுபஹானல்லாஹ். இது ஒரு பெரிய பரக்கத்து இல்லையா? நம்மளுடைய தேவைகளை மனிதர்கள்ட்ட சொல்லி நீங்க சொல்லி நீங்க சொல்லி கிடைக்கிறத விட என் ரப்புட்ட நான் கேட்டு அந்த ரப்பு நேரடியாக கொடுத்தாண்டா எவ்வளவு நல்லா இருக்கும். அல்லாவும் மனிதர்கள் மூலமா தான் கொடுப்பான். ஆனா நம்ம கேட்டது யார்கிட்ட பண்ணிருக்கான்? அல்லாட்ட கேட்டுட்டோம்னா நம்மளுடைய தேவைகள் நிறைவேறும். அதுதான் பரக்கத்தான வாழ்வுக்குள்ள அம்சம், முதலான அம்சங்கிறாங்க. இரண்டாவது அம்சம், உறவுகளையும் சொந்தங்களையும் அரவணைத்து இருப்பதனால அல்லாஹு தாலா நம்மளுக்கு பரக்கத்தை தர்றான். நம்மளுடைய உறவுகளையும் சொந்தங்களையும் சேர்ந்து இருக்கிறது. உறவுகள்னா என்ன, சொந்தங்கள்னா என்ன அப்படின்னு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். உறவுகள்னா நம்ம ரத்த வழி சொந்தங்கள், நம்மளுக்கு நம்மள நம்மளுக்கு ரொம்ப கிட்ட இருக்கிறவங்க. சொந்தங்கள்னா நம்ம சூழ்ந்து இருப்பவர்கள். இப்ப நம்ம அல்ஹம்துலில்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்து உம்மத்தாக, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மக்களாக இந்த இடத்துல ஒரு சொந்தங்கிற ஒரு அஸ்கர் சொந்தத்தோட அமர்ந்திருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். அப்ப நம்ம இங்க வரக்கூடியவர்களும் அல்ஹம்துலில்லாஹ் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை, கேட்கக்கூடிய விஷயங்களையும் சொல்லக்கூடிய விஷயங்களையும் நம்ம பின்பற்றணுங்கிற அந்த ஒரு ஆழ்ந்த ஒரு எண்ணத்தோட தானே வர்றோம் அல்ஹம்துலில்லாஹ். மேலும் மேலும் வரக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் நம்மளுக்கு தரணும்னு நிறைய நம்ம துஆ செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இதுல அல்லாஹ் தஆலா நம்ம இப்ப உள்ள உறவுகளை நம்ம எப்படி நேசிக்கிறோம்? நம்மளுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய உறவை நம்ம நினைச்சு பார்ப்போமே. நபிமார்களுடைய உறவையெல்லாம் நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா எதுக்கு குர்ஆன்ல நம்மளுக்கு சொல்லியிருக்காண்டா, நம்ம அதை படிச்சு அதை ஓதி அதில் உள்ள விளக்கங்களை தெரிஞ்சு அதன்படி நம்ம வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு தான் அல்லாஹ் தஆலா அறிந்திருக்கிறீர்களா புரிந்திருக்கிறீர்களான்னு கேள்வி கேட்டு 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 நம்மளுக்கு அந்த குர்ஆனை தந்திருக்கான். எல்லா இடத்துலையும் எல்லாம் கேட்பான், சிந்தித்திருக்கிறீர்களா கேள்வி கேட்கையிலே அழகா இருக்கும். அப்ப அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு கிளாஸ் எடுத்து சொல்லி கொடுக்குறான். அப்ப அந்த அந்த அப்படிப்பட்ட அருள்மறை திருமறையில ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்திட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, அல்லாஹ் அல்லாஹ் பேச போறாங்க இல்லையா, அல்லாட்ட துர்ஜினா மலைக்கு போகும்போது என்னுடைய சமுதாயத்தை நீங்க பாத்துக்கங்க அப்படின்னு ஒப்படைச்சிட்டு போனாங்க. ஒப்படைச்சிட்டு போயிட்டு வர்றாங்க. எல்லா பாதி முக்காவாசி பேர் என்ன செஞ்சுட்டாங்க, அந்த சாமரிங்கிறவன் வழிகட்டுல போயிட்டாங்க. இந்த கால்வாசி பேர் தான் இருக்காங்க. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் பொதுவாகவே டென்ஷன் பார்ட்டி வந்ததோட என்ன செஞ்சாங்க, ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அண்ணன் அவங்களுடைய தாடியை பிடிச்சு, அல்ல குர்ஆன்ல சொல்றான், தாடியை பிடிச்சு என்ன செய்யறாங்க, கோபத்தோட தாடியை போய் பிடிக்கிறாங்க. இப்ப ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, பொறுமையா இருங்க, நான் சொல்லுவதை பொறுமையா கேளுங்க. ஏன்னா அண்ணனாச்சே, என்கிட்ட நீ கோபத்தை கிளப்பிட்டேன்னு அவங்க சொல்லலையே. அந்த உறவுடைய அந்த மகிமை. இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்ம உடன்பிறப்போட எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நம்மளுடைய உறவுகளோட எப்படி நேசிச்சுக்கிட்டு இருக்கோம், குடும்பங்களுக்குள்ள நம்ம எவ்வளவு விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோட வாழ்றோமா அப்படிங்கிறது ஒரு கண நேரம் நம்ம சிந்திச்சு பார்த்து நம்மளுடைய வாழ்நாளை சீர்படுத்துவோம். பிரவுனுங்கிறவன் எவ்வளவு கொடுமையானவன், அவன்கிட்ட போய் என்னுடைய வேத ஈமானை எத்தி வைங்கன்னு மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தையும் அல்லாஹ் அனுப்புறான். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்புனா மூசா அலைஹிஸ்ஸலாம் எனக்கு ஹெல்ப்புக்கு ஆள் வேணும்னு கேட்டாங்க. ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தையும் அல்லாஹ் நபி ஆகி அனுப்புனான். போகையில் அல்லாஹ் என்ன சொல்றான், அவங்கள்ட்ட நளினமாக நடந்து கொள்ளுங்கள்ங்கிறான். அல்லாஹ் சொல்றான், நளினமாக யார்கிட்ட, கொடியவன் அவன்கிட்ட போய் நீங்க ரப்பா பேசாதீங்க, அவன்கிட்ட நளினமா நடந்துக்கங்க. சுபஹானல்லாஹ். அப்ப ஒரு கொடியவன்கிட்ட கூட நளினமா நடங்கன்னு அல்லாஹ் சொல்றான். நம்ம உறவுகள்கிட்ட நம்ம இலகுவா நடக்கிறோமா கடினமா நடக்கிறோமா அப்படின்னு ஒரு கண நேரம் நம்மளையே நம்ம சிந்தித்து பார்த்து நம்ம வாழ்க்கைய அமைச்சு கொள்ளக்கூடியவர்களாக இருக்கும். நம்ம உறவுகளை நேசிப்பதுனால அல்லாஹு தாலா நம்மளுக்கு ஆயுள அதிகரித்து அதிகரிக்கிறாங்க. நம்ம நினைக்கலாம் ஆயுள வச்சு நம்ம என்ன செய்ய போறோம்னு, அமல் செய்யலாமே. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு தான். இரண்டு சகாபாக்கள், அவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள், இணை பிரியாத நண்பர்கள். ஒருத்தர் வந்து ச போருக்கு போனாங்க, சகிதாயிட்டாங்க. இன்னொருத்தர் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில இருக்காங்க. ஒரு வருடம் கழிச்சு இந்த நோயில இருந்தவங்க மௌத்தாகிறாங்க. முதல்ல சகிதாயிட்டாங்க, இவங்க நோய்வாய்ப்பட்டு வீட்டுல ம மரணிக்கிறாங்க. இப்ப இந்த ரெண்டு பேரையும் ஒரு சகாபி கனவுல காங்குறாங்க. எப்படி காங்குறாங்கன்னா, இந்த நோயில படுத்திருக்கிறவங்க முதல்ல சொர்க்கம் போறது மாதிரியும், இந்த சகிதானங்கள்லையும் அவங்க ரெண்டாவது சொர்க்கம் போறது மாதிரி கனவுல காங்குறாங்க. அவங்களுக்கு ஆச்சரியம்.
பொதுவாகவே சஹீதுகளுக்கு தனி அந்தஸ்து இல்லையா? அப்ப இவங்க தானே போகணும், ரெண்டாவது நோய்வாய்ப்பட்ட சகாபி போறாங்களே அப்படின்னு நினைச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்து கேட்கிறாங்க. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஒரு வருஷம் ரமலானை அவர் அடைந்திருக்கிறாரே, ஒரு வருஷம் ரமலான அடைஞ்சிருக்காங்களே, அதுக்காக அல்லாஹ் அந்த தர்ஜாவை கொடுத்தாண்டாங்க. அப்ப நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிற ஆயில நம்ம எந்த அளவுக்கு நம்மளுக்கு அல்லாஹ் தந்திருக்கானோ, அமல் நிறைந்த ஆஃபியத்து நிறைந்த ஆயிலை தாயா அல்லாஹ் அப்படின்னு நம்ம துவா கேட்க கடமைப்பட்டவர்களாக இருக்கும். அமலும் வேணும், ஆஃபியத்தும் வேணும். அமல் இல்லாம ஆஃபியத்து இல்லாம நம்ம ஆயில மட்டும் வச்சிருக்கோம் கேட்கக்கூடாது. இப்ப நம்ம பொதுவாகவே நம்ம ஒரு விஷயத்த யாராவது உள்ள வந்துட்டாங்கன்னா ஆயுசு நூறு அப்படிம்போம். ஆயுசு நூறுன்னு சொல்றதை விட அமல் நூறுன்னு சொல்லலாமே, அமல்கள் ஆயிரம்னு சொல்லலாமே. ஆயுசு நூறுன்னு சொல்ற நேரம் மலக்குமார்கள் நம்ம கிட்ட நின்று ஆமீன் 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 சொல்றதுக்கு ஒரு மலக்கு அல்லாஹ் படைச்சிருக்கான். அல்லாஹ் நம்ம என்ன சொன்னாலும் ஆமீன் சொல்லுவாங்க, நம்ம எப்படி சொன்னாலும் ஆமீன் சொல்லுவாங்க. அதுதான் நல்லதையே பேச வேண்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய வார்த்தைகளை அழகுபடுத்தி பேசணும்னா அந்த வார்த்தைக்கு ஆமீன்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா அதை நிறைவேற்றி கொடுப்பான் அப்படிங்கிறத நம்ம மனசுல பதிக்க வைப்போம். அப்ப நம்ம உறவுகளோட நேசிப்பதனால நம்மளுக்கு என்ன ஆகுது? பரக்கத்தான வாழ்வு நம்மளுக்கு கிடைக்குது. அடுத்ததாக சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ப- பரக்கத்திற்காக நம்ம எப்பவுமே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கணும்? துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்கிறாங்க. இப்ப நம்மளுக்கு ரமலான் வரப்போகுது. நம்ம அல்ஹம்துலில்லாஹ் இந்த முப்பத்தி ஏழு நாட்களாக நம்ம என்ன துவா ஓதிக்கிட்டு இருக்கோம்? அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். பரக்கத்துக்கு துவா கேட்டுக்கிட்டு இருக்கோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுபது நாட்கள் துவா கேட்க பரக்கத்துக்கு கேட்டுட்டு ர- ரமலானை முழுமையாக அடைய கிருபை செய்வாயாகன்னு கேட்க சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம ரமலானை முழுமையா அடையும் போது நம்ம பரக்கத்தை எல்லாம் பெற்று அடைஞ்சிட்டோம்டா இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நம்மளையும் அல்லாஹ் தஆலா ஒப்புக்கொள்ளப்பட்ட அமலாளிகளாக அல்லாஹ் தஆலா நம்மளை ஏத்துக்கிறவாங்கிற எண்ணம் கொள்ளலாம். அல்ஹம்துலில்லாஹ், இதுல மட்டுமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்தை பத்தி கேட்க சொல்லியிருக்காங்க? எல்லா விஷயத்திலையும் பரக்கத்து. ஒளி செய்யும் போது ஒரு பரக்கத்துக்கு ஒரு துவா, சாப்பிடுறதுக்கு து- துப்புரா விரிக்கையில பரக்கத்துக்கு துவா, எல்லா இடத்துலையும் பரக்கத்து. மதீனாவுக்கு வர்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வந்த உடனே அல்லாட்ட கையேந்தி கேட்ட துவா, யா அல்லாஹ் இவர்களெல்லாம் என் மேல பிரியமாக்கிரு, எனக்கு அதை தந்துரு இதை தந்துருலாம் கேட்கல. என்ன கேட்டாங்க? யா அல்லாஹ் மக்காவை விட மதீனாவுக்கு இரண்டு மடங்கு பரக்கத்து செய்வாயாக. சுப்ஹானல்லாஹ். இன்னைக்கு மதீனாவுக்கு போயிட்டு வந்தவங்க எல்லாரும் கண்குளிர்ச்சியா பார்த்துட்டு வந்திருப்போம். அங்கே எப்படிப்பட்ட எப்படிப்பட்ட பரக்கத்து இருக்குன்னு. மக்காவுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா, துவாவை நம்ம அதிகமா செய்ய கடமைப்பட்டவர்களாக இருப்போம்.
எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அந்த துவா எப்படி எப்படி துவாக்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இன்ஷா அல்லாஹ் சகிப்புத்தன்மையோடு நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள். அதுக்கு ஒரு வரலாற்று நிகழ்வு. அபுத்தல்கார் அலி அல்லாஹு தாலா அன்ஹு, அபுத்தல்கார் அலி அல்லாஹு தாலா அன்ஹு போருக்கு ஒரு இடத்துக்கு போயிறாங்க. இப்ப உம்மு தல்கார் அலி அல்லாஹு தாலா அன்ஹா மட்டும் இருக்காங்க, அவங்க பிள்ளைகளோட இருக்காங்க. இதுல ஒரு பிள்ளைக்கு நோய்வாய்ப்பட்டு அந்த புள்ள மரணிச்சிருச்சு. அந்த மரணித்த அன்று அபுத்தல்கார் அலி அல்லாஹு தாலா வீட்டுக்கு வந்துட்டாங்க. போருக்கு போனவங்க வந்துட்டாங்க. இப்ப இந்த நிலையில ஒரு மனைவி கணவனை கண்டா எப்படிலாம் வா இப்ப நம்ம உள்ள உலகத்தை நம்ம பார்ப்போமே, அவங்க என்ன செய்யறாங்க, கணவர் அங்கே ஊர்ல இருந்து வந்தவங்களுக்கு அவங்களுக்கு செய்ய வேண்டிய ஹிதமத்தையெல்லாம் செஞ்சு எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு கேட்குறாங்க, அல்லாஹ் ஒரு அமானிதமாக ஒரு பொருளை கொடுத்து வச்சிருந்தான், நம்மள்ட்ட அமானிதமாக கொடுத்து வச்சிருந்தான். இப்ப திருப்பி கேட்டா என்ன செய்யணும்? திருப்பி கேட்டா கொடுத்துடணும். அப்படிங்கும்போது அல்லாஹ் நம்மளுக்கு குழந்தைய கொடுத்தான், இப்ப அதை எடுத்துக்கிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே அபுத்தல்கார் அலி அல்லாஹு தஆலான்னு சொல்றாங்க, நான் வந்த உடனே இதை என்கிட்ட சொல்லாம நீங்க வந்து மறைச்சிட்டீங்க. நான் இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட போய் இதை பத்தி விஷயத்தை சொல்லுவேன். சொல்லி அவங்க அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ உங்களுக்கு அந்த முடிவு தான் முடிவு. ஏன்னா என்கிட்ட எனக்கு சாப்பாடு கொடுத்தீங்க, வாழ்க்கையை பத்தி எல்லாம் என்ன புரிய வச்சீங்க, எல்லாமே நடந்ததுக்கு பிறகுதானே இப்ப புள்ள குழந்தை இறந்துருச்சுன்னு சொல்றீங்க. இதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியல. குழந்தை மரணிச்ச வீட்டுல நான் இப்படி இருந்துட்டேனேன்னு நினைச்சு எனக்கு ரொம்ப எனக்கு இதா இருக்கு. நான் ரசூல்லாட்ட போய் சொல்ல போறேன் அப்படின்னா இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்து சொல்றாங்க. சொன்ன உடனே கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு பெண் தன்னுடைய பிள்ளையை ஆயும் அதை பொறுமை காத்து உங்களுக்கு கணவருக்கு கொடுக்கக்கூடிய ஹிதமத்தையும் செஞ்சு வாழ்க்கையிலும் ஈடுபட்ட பரக்கத்தை கொண்டு அல்லாஹு தாலா அவர் வயிற்றுல ஒரு குழந்தையை கொடுத்துருக்கான், அந்த குழந்தையின் மூலமா அனைத்து பரக்கத்தும் கிடைக்கின்றாங்க. அப்துல்லா என்ற ஒரு குழந்தை பிறந்துச்சு. அந்த அது அந்த அந்த நேரத்துல அல்லாஹ் கொடுத்த குழந்தை. அந்த குழந்தையின் மூலமாக அந்த அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மூலமாக அவங்களுடைய சந்ததிகள் பதினெட்டு பேர் வந்தாங்களாம். அவங்க ஒருத்தர், அவங்களுடைய சந்ததிகள் பதினெட்டு பேர்கள் வந்தாங்களாம். பதினெட்டு பேர்களும் ஹாரிகளாக மாறினாங்களாம். பரக்கத்து, சகிப்புத்தன்மை, அந்த பொறுமை. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப நாம் நம்மள்ட்ட பரக்கத்துக்காக நம்ம துவா கேட்கிறோம். முசல்லாவில் உட்காந்து கேட்டு முசல்லாவை மடிக்கையிலேயே அதுக்கு கீழே நம்ம கேட்ட பரக்கத்து இருக்கணும். நம்ம பரக்கத்துனா என்ன, காசு தானே நினைப்போம். அதுதான். அடுத்து சோறு.
சோறு காசு, சோறு காசு, இதுதானா பரக்கத்து? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பரக்கத்து என்பது நாட்களில் இருக்கிறது, நேரங்களில் இருக்கிறது, நிமிடங்களில் இருக்கிறது, வருடங்களில் இருக்கிறது, ஆயுளில் இருக்கிறது பரக்கத்து. அப்ப நாம இன்ஷா அல்லாஹ் இன்றைய நாள் நம்மளுக்கு பரக்கத்தாக அமையணும் அப்படின்றா சுபுகு தொழுகையை பேணிக் கொள்ளுங்கள் இருக்காங்க. சுபுகுடைய சுன்னத்து ரெண்டு ரக்காயத்துல உலகத்தை விட அதிகமாக பரக்கத்து இருக்கான். இந்த உலகம் என்ன நாலு கிலோமீட்டர் இருக்குமா? நாற்பது, நானூறு, நாலாயிரம், யாராவது முடிவு பண்ண சொல்ல முடியுமா? அப்ப இதையெல்லாம் விட நம்மளுக்கு பரக்கத்து கிடைக்குதுண்டா அந்த நேரத்தை, காலை பொழுதை பரக்கத்தை ரசூல்லா கேட்ட துவா, ஏ அல்லாஹ் காலை பொழுதில் என்னுடைய உம்மத்துக்கு பரக்கத்தாக்கி வைப்பாயாக. இன்னைக்கு இந்த காலை பொழுத அல்ஹம்துலில்லாஹ் தொழுகக்கூடியவங்க நம்ம தொழுகை எந்திரிச்சிடறோம். லாசராவில் இருக்கிற பிள்ளைங்க நாங்க லீவுல இருக்கோம், இருக்கா இல்லையா? லீவு எதுக்குமா? தொழுகைக்கு அமலுக்கு லீவு விடுறதுக்கு அல்லாஹ் லீவை விட்டுருக்கான். பெண்களுக்குன்னு ஒரு ஒரு அல்ஹம்துலில்லாஹ் பல சலுகையில கொடுத்த அல்லாஹ் சில விஷயங்களை நம்மளுக்கு கொடுத்து அந்த நேரத்துல நம்ம பயன்படுத்துறோமா? அந்த நேரத்தை, அந்த காலங்கள்ல, அந்த ஏழு நாட்கள்ல அந்த சுபுவுடைய நேரத்துல எந்திரிச்சு எப்போதும் போல எந்திரிச்சு ஒளி செஞ்சுட்டு தஸ்பீகை எடுத்து உக்காந்து ஓதிக்கிட்டு இருந்துட்டு துவா செஞ்சுட்டு அந்த காலை நேர பரக்கத்தை அடைஞ்சிடலாம்ல.